இந்த கரும்பு மொலாசஸ்லேருந்து வர ஒரு மது மதுபானம் மூலியமாக தான் ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருமானன்றாங்க. கரும்பால் பெரிய ரெவன்யூ அரசாங்கத்துக்கு. ஒரு ஒரு கரும்பு ரகத்தில் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டில் தொடர்ந்து தொடர்ந்து பதினேழு ஆண்டு ஒரு முறை நான் நடவு போட்டு தொடர்ந்து பதினேழு ஆண்டு அதில் சாகுபடி பண்ணி ஒரு அறுபத்தஞ்சி டன் வந்தது. இதில் வந்து அதிகபட்சமாக வந்து இந்த கோக்கா அறுநூற்றி எழுபத்தொன்னுன்னு ஒரு ரகம் இங்கே சாகுபடி பண்ணி அதில் எண்பது டன் மகசூல் வந்தது. நான் கரும்பு வந்து இந்த கரும்பு சாகுபடியில் நான் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவப்பட்டவன். இப்போ அந்த வகையில் நான் என்னன்னா அந்த கரும்புன்னும் போது கரும்புல அந்த சோகை இருக்குது பாருங்க, அந்த அந்த சோகையே பெரிய ஒரு இடுபொருளாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு கரும்புல ஒரு டன் கரும்புல வந்து நாலுலேருந்து அஞ்சு டன்னு கரும்பு சோகை கிடைக்கும். அந்த காஞ்ச சறுக்கு இருக்குது பாருங்க, அது கிடைக்கும். நம்ம என்ன ரகங்கள் பயிரிட்டாலும் அடிப்படை மண் வளம் தான் முக்கியம். அந்த மண் வளத்தை தான் நான் இவ்வளோ காலமும் பராமரித்து அதை நிர்வாகம் பண்ணிட்டு வரேன். சாகுபடியில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை அடிப்படையில் நான் கண்டுபிடிச்ச அந்த ஃபைண்டிங்ஸ் சொல்லுவாங்க, அந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் அதை கட்டுரையை எழுதி ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த கரும்பு சோகையை நான் பல விதத்தில் அதை பயன்படுத்தியிருக்கிறேன். ஒன்று இந்த அந்த கம்போஸ்டாக தயார் பண்ணி பயன்படுத்தியிருக்கேன். இப்போ நிலத்திலேயே இந்த பாருக்கு இடையில் பாரில் வந்து அந்த கரும்பு சோகையை பரப்பிட்டு மேலே அந்த ஆளை அழுக்க கொட்டுருவேன். நாலு அடியில் இது என்ன ஆகும்னா நல்லா நீர் பாய்ச்சின பிறகு இது வந்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒம்பது மாதத்தில் மக்கும். இது சீக்கிரம் மக்கிறதுக்காக. வணக்கம், நான் தனபால், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சாத்தனிஜெயின் கிராமத்தில் இருக்கேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறேன். அது இல்லாமல் கரும்புல வந்து இயற்கை விவசாயத்தில் ஒரு கரும்பு வேளாண் கட்டமைப்புன்ற ஒரு சங்கத்தில் செயலாளர் இருக்கேன். இந்த கரும்பு சாகுபடியிலும் நான் ரொம்ப ஈடுபாடாக உள்ள ஆள். கரும்பு வந்து ஒரு தமிழக கரும்பு விவசாயிகள் சங்கம்னு இருக்குது. அந்த சங்கத்தில் நான் தலைவராக இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழுலேருந்து அந்த சங்கம் இருக்குது. அவர் மிஸ்டர் ஏ கே நடராஜன்றவர் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்த சங்கத்தை இந்த பகுதி கரும்பு ஆலை கூட்ட இருக்க பிரச்சனைக்காக அது ஏற்படுத்தினாங்க. அதுலேருந்து நான் அதில் தலைவராக இருக்கேன். அது இல்லாமல் கரும்பில் வந்து நிறைய கட்டுரைகள் தமிழக விவசாய உலகம்ன்ற இதில் ஒரு ஆறு ஏழு வருஷம் கட்டுரை எழுதினேன். இப்போ கரும்பு கரங்கள்ன்ற ஒரு சக்கரை ஆலையிலேருந்து வர புத்தகத்துக்கு கட்டுரை எழுதுகிறேன். இப்போ ஆராய்ச்சி கட்டுரைன்னு சிஸ்டான்னு இருக்குது, South India sugar cane and sugar technologies அசோசியேஷன்னு. அதில் எல்லாம் அவங்க விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி கட்டுரை அதில் சப்மிட் பண்ணுவாங்க. நானும் வந்து இதில் வந்து ஆர்வம் இருக்கிறதுனால அப்படி நான் வந்து சாகுபடியில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை அடிப்படையில் நான் கண்டுபிடிச்ச அந்த ஃபைண்டிங்ஸ் சொல்லுவாங்க, அந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் அதை கட்டுரையை எழுதி ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னா என்னை பற்றி ஒரு கரும்பில் இருக்கிற ஈடுபாடு, கரும்பில் இருக்கிற ஆர்வத்தை சொல்கிறதுக்காக இந்த ஒரு அது ஒரு முகவுரையாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் கரும்பு வந்து இந்த கரும்பு சாகுபடியில் நான் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவப்பட்டவன். கரும்பு சாகுபடின்றது பல தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியது. இது கரும்பு சாகுபடின்றது மண் வளத்திலேருந்து அந்த க அந்த நல்ல கரும்பு ரகத்திலேருந்து அந்த கலை நிர்வாகத்திலேருந்து நீர் நிர்வாகம், உரம் நிர்வாகம், இது ப அது ஒரு சங்கிலி தொடர் போல் பல தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியது இது. இப்போது நல்ல விளையக்கூடிய ரகங்கள் இருக்குது, சுமாராக விளையக்கூடிய ரகங்கள் இருக்குது, அப்படி பலதரப்பட்ட ரகங்கள் இருக்குது. நம்ம என்ன ரகங்கள் பயிரிட்டாலும் அடிப்படை மண் வளம் தான் முக்கியம். அந்த மண் வளத்தை தான் நான் இவ்வளோ காலமும் பராமரித்து அதை நிர்வாகம் பண்ணிட்டு வரேன். இப்போ இந்த எங்கள் பகுதியில் எந்த புது ரகங்கள் கொடுத்தாலும் இந்த பகுதி மண்ணுக்கு ஒரு அறுபது டன்னு வர்ற மாதிரி நான் சா மகசூல் எடுத்துருவேன். இதில் வந்து அதிகபட்சமாக வந்து இந்த கோக்கா அறுநூற்றி எழுபத்தொன்னுன்னு ஒரு ரகம் இங்கே சாகுபடி பண்ணி அதில் எண்பது டன் மகசூல் வந்துருக்குது. எண்பது டன் மகசூல்ன்றது ஒரு முறை தான், அடுத்தடுத்து தொடர்ந்து வராது. ஒரு சராசரி மகசூல்ன்றது எந்த ஒரு சராசரி நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய கரும்பாக இருந்தாலும் அறுபது டன்னுக்கு இந்த மண்ணுக்கு உத்தரவாதம். ஆனால் எண்பது டன்னுன்றது அந்த ஏதோ அந்த ரகங்கள் பொறுத்தது, அந்த அந்த சீதோஷ நிலையை பொறுத்து ஒரு முறை எண்பது டன்னு. நான் ஆர்கா அந்த மண் வளத்தை பற்றி சொன்னேன். இப்போ ஒரு கரும்புன்னா சிறந்த கரும்பாக இருக்கணும், நல்லா கிளைக்கக்கூடிய கரும்பாக இருக்கணும், சாயாத கரும்பாக இருக்கணும், நல்ல மகசூல் தர கரும்பாக இருக்கணும், அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. எந்த கரும்பாக இருந்தாலும் இந்த மண் வளன்றது ரொம்ப முக்கியம். மண் வளத்துக்கு இந்த அங்கக இடுபொருள்கள் ரொம்ப முக்கியம். அங்கக இடுபொருள் இருந்தால் தான் மண்ணில் வந்து கரிம சத்து இருந்தால் தான் அந்த மகசூல் வரும். இந்த கரிம சத்து இல்லாத மண்ணில் நீங்கள் என்ன தான் செயற்கை உரங்களை கொட்டினாலும் செயற்கை இடுபொருளை கொட்டினாலும் மகசூல் வரவே வராது. அந்த அந்த நுண்ணுயிர் பெருக்குமோ அந்த அதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் இந்த கரிம சத்தால் தான் அது வந்து பூமிக்கு கிடைக்கும். இப்போ அந்த வகையில் நான் என்னன்னா அந்த கரும்புன்னும் போது கரும்புல அந்த சோகை இருக்குது பாருங்க, அந்த அந்த சோகையே பெரிய ஒரு இடுபொருளாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு கரும்புல ஒரு டன் கரும்புல வந்து நாலுலேருந்து அஞ்சு டன்னு கரும்பு சோகை கிடைக்கும். அந்த காஞ்ச சறுக்கு இருக்குது பாருங்க, அது கிடைக்கும். அது வந்து மகசூலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மகசூலில் பத்து சதவீதம் சொல்லுவாங்க. ஒரு சராசரியாக நாலுலேருந்து அஞ்சு டன்னு அந்த சோகை கிடைக்கும். அதே மாதிரி ஆலையில் சர்க்கரை ஆலையில் வந்து சர்க்கரை எடுத்த பிறகு உப பொருட்களாக இந்த மொலாசஸ்ஸு, பக்காசு, ப்ரெஸ்மெட்டு அப்படிலாம் கிடைக்கும். அந்த ப்ரெஸ்மெட்டை வந்து நம்ம சர்க்கரை ஆலையிலேருந்து வாங்கி அதை வந்து நம்ம நிலத்துக்கு அந்த ப்ரெஸ்மெட்டை ஆற வச்சு அதை ஒரு இயற்கை இடுபொருளாக பயன்படுத்தலாம். அது இந்த கரும்பு சோகை சொன்னேன் இல்லைங்களா, நாலு டன்னு அஞ்சு டன்னு ஒரு ஏக்கரில் வரும்னு. நான் ஒரு முறை என்னன்னா ஒரு பெரிய ஒரு குழியை வெட்டி இந்த கரும்பு சோகையை வந்து மக்க வைக்கிற தொழில்நுட்பம் டாக்டர் சோலையை பண்ணு இங்கே கிராமத்துக்கே வந்து, இப்போ இந்த நிலம் பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது, இந்த கிராமத்துக்கே வந்து அவர் ஆலோசனை பேரில் நான் ஒரு பெரிய பள்ளம் போட்டேன். போட்டு அந்த கரும்பு சோகையை ஒரு அடுக்கு, ஆலை அழுக்கு சொன்ன பாருங்கள், ஆலையை வந்து சர்க்கரை எடுத்த பிறகு ஒரு உபப்பொருளாக வருது பாருங்கள் ப்ரெஸ்மெட்டுன்னு, அந்த ஆலை அழுக்கு ஒரு ஒரு அடுக்கு, அப்படி மாறி மாறி கரும்பு சோகை ஆலை அடுக்கு அப்படிலாம் மாறி மாறி போட்டு நல்ல ஈரப்பதத்தை பராமரித்து அது ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து அதை நல்லா அதை நல்லா பெரட்டி விட்டு மறுபடியும் நல்லா வந்து மக்கட்டோன்னு அதை நிர்வாகம் பண்ணதில் அதை என்ன சொல்லுவாங்கன்னா, அதிலே மண்புழு விட்டு மண்புழு உரம் எடுக்கலாம், மண்புழு கழிவு உரம் எடுக்கலாம் அப்படிலாம் ஆலோசனை சொன்னாங்க. அதிலே மண்புழு நிறைய இருந்தது, மண்புழுனுடைய கழிவு இருந்தது, அது மண்புழு கக்குன்னு சொல்லுவாங்க, அது முட்டைகள்லாம் இருந்தது. இப்போ நம்ம நான் என்னுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மண்புழு வந்து வளர்கிற சூழலை நிலத்தில் உருவாக்கணும். நம்ம செயற்கையாக மண்புழு உரத்தை தயார் பண்ணி எடுத்து நிலத்தில் போகிறத விட நிலத்தையே ஒரு மண்புழு வந்து வாழற சூழ்நிலை நிலத்திலேயே வந்து மண்புழுக்கள் நிறைய இருக்கிற மாதிரி பண்ணால் ச சரியான தொழில்நுட்பமாக இருக்குன்ற வகையில் அதில் எதுவும் நான் மண்புழு கழிவு உரம் அந்த அந்த வெர்மி கம்போஸ்ட்னுவாங்க, அதெல்லாம் நான் அந்த அந்த மக்குனதுலேருந்து நான் கலெக்ட் பண்ணலை, கலெக்ட் பண்ண முயற்சி பண்ணலை. அந்த மக்குன மொத்த உரத்தையும் எடுத்து இந்த பகுதியில் ஒரு அஞ்சரை ஏக்கரு ஆறு ஏக்கர் நிலம் இருக்குது, ஏழரை ஏக்கர் இருக்குது. ஒரு ஒரு அஞ்சரை ஆறு ஏக்கரை வந்து நான் வந்து இந்த எருவெல்லாம் வந்து கடைசி உழவில் போட்டு இந்த மக்குன எரு, இந்த கரும்பு சோகை ஆள் அழுக்கு மக்குன எருவை இதை நிறைய நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் எழுதுகிற கட்டுரையிலையும் சொல்லியிருக்கேன், சில மீட்டிங்லேயும் சொல்லியிருக்கேன். ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இந்த அங்கங்க பொருள் இந்த அங்கே கரிம சத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இந்த மக்குன இந்த கரும்பு சோகை கம்போஸ்ட் எடுத்து போய் நிலத்துல கடைசி உழவில் போட்டு அப்போது சிஓசி டுவெண்ட்டி டூன்னு ஒரு கரும்பு ரகத்தை ச கரும்பு சாகுபடி பண்ணேன். இந்த பகுதியில் வந்து இந்த மண் வந்து ஒரு மணல் சார்ந்த மண். இந்த மண்ணில் ஒரு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கோகா அறுநூற்றி எழுபத்தொன்று தான் ஒரு பிரபலியமான ரகம். அதுதான் இந்த மண்ணில் அதிகபட்சம் ஐம்பத்தி மூணு டன்னு எனக்கு மகசூல் கொடுத்துருக்குது. ஒரு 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 பகுதியில் நான் பதிவு பண்ணி வைப்பேன், இந்த நிலத்துல எவ்வளோ வருது, அந்த நிலத்துல எவ்வளோ வருது, இன்னொரு பகுதியில் அந்த நிலத்துல எவ்வளோ வருதுன்னு பதிவு பண்ணி வைப்பேன். அப்படி பதிவு பண்ணி வச்சிருக்கும் போது இந்த கோகா அறுநூற்றி எழுபத்தொன்று ரகம் ஐம்பத்தி மூணு டன்னு தான் அதிகபட்சம் அங்கே விளைச்சல் கொடுத்துருக்குது, மகசூல் கொடுத்துருக்குது. இப்போ இந்த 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 கரும்பு சோகை மக்குனது அங்கே போட்ட பிறகு எனக்கு யாரும் நம்ப முடியாத அளவில் எழுபது டன் மகசூல் வந்தது. ஒரு பதினேழு டன் மகசூல் எப்படி கூடுச்சு? அது எல்லாமே அங்கக பொருள், அந்த ஆர்கானிக் மேட்டர்ன்றாங்களே அதுதான் அந்த கரிம சத்து தான். அதனால் நம்ம என்ன தான் உரம் கொட்டினாலும் சரி, அது என்ன சாகுபடி பண்ணாலும், எந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம கடைபிடிச்சாலும் மண் வளத்தையும் மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தியும் மண்ணுக்கு கரிம சக்தியும் கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த தாவருடைய கழிவுகளை வந்து எதுவுமே வந்து விரயம் பண்ணாமல் தாவர கழிவுகளையே மக்க வச்சு, உதாரணமாக கரும்பு சாகுபடின்னா கரும்பு சோகையை மக்க வச்சு போட்டதில் இப்போ இவ்வளோ மகசூல் கூடுது.
அதே போல் இந்த கரும்பு சோகையை நான் பல விதத்தில் அதை பயன்படுத்தியிருக்கிறேன். ஒன்று, இந்த அந்த கம்போஸ்டாக தயார் பண்ணி பயன்படுத்தியிருக்கேன். இப்போ நிலத்திலேயே இந்த பாருக்கு இடையில் பாரில் வந்து அந்த கரும்பு சோகையை பரப்பிட்டு மேலே அந்த ஆளை அழுக்க கொட்டுருவேன். நாலு அடிவில் இது என்ன ஆகும்னா நல்லா நீர் பாய்ச்சின பிறகு இது வந்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒம்பது மாதத்தில் மக்கும். இது சீக்கிரம் மக்கிறதுக்காக இந்த இந்த இதில் வந்து உயிரியல் ஆய்வு மையம்னு இருக்குது. அங்கே வந்து அந்த நுண்ணுயிர் கலவைன்னு கொடுப்பாங்க. அது ஆங்கிலத்தில் பயோ இனாக்குலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நுண்ணுயிர் கலவையை வாங்கி ஒரு ஏக்கருக்கு ரொம்ப விலை கம்மி தான், ஒரு எண்பது ரூபா அது. அந்த நுண்ணுயிர் கலவையை நம்ம அந்த இந்த பார்களுக்கிடையே பரப்பின அந்த கரும்பு சோகை அந்த ஆழ அழுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா தண்ணி தண்ணியை பாய்ச்சிட்டோமா இந்த நுண்ணுயிர் வந்து அந்த சீக்கிரம் மக்கிறத வந்து அதை அதை சீக்கிரம் மக்கிறதுக்காக அது ஒரு வினை புரியும். அதை அதை பயன்படுத்தி அந்த சோகையை அதை சீக்கிரம் மக்க வச்சு நிலத்திலேயே மக்கி அது வளமாயிடும். இந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கரும்பு வந்து சாகுபடி பண்ணால் பொதுவாக வந்து ஒரு ஒரு க ஒரு மருதாம்பு இல்லை ரெண்டு மருதாம்பு விடுவாங்க. ஒரு மருதாம்புன்னா ஒரு நடவு கரும்பு போட்டு அந்த கரும்பு வெட்டிட்ட பிறகு மறுபடியும் ரெண்டாவது முறை விடுறாங்க பாருங்க, அதை மருதாம்புன்னுவாங்க. ஒரு முறை ஒருத்த ஒரு ப முதல் மருதாம்பு, ரெண்டு முறை விட்டால் ரெண்டாவது மருதாம்புன்னுவாங்க. இப்போ சில பகுதியில் இப்போ கூட நிறைய பேர் பத்து மருதாம்பு அப்படிலாம் ஒரு சாகுபடி பண்ணி மகசூல் எடுக்கிறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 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 கரும்பு ரகத்தில் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டில் தொடர்ந்து தொடர்ந்து பதினேழு ஆண்டு ஒரு முறை நான் நடவு போட்டு தொடர்ந்து பதினேழு ஆண்டு அதில் சாகுபடி பண்ணி அதை மகசூல்லாம் பதிவு பண்ணி இதே மாதிரி தான் அங்கக பொருள் நிறைய கொடுத்து அது மற்ற இடத்துலலாம் நோய் வந்தது, இந்த கரும்புல நோய் கூட வரல. அதை தொடர்ந்து சாகுபடி பண்ணி முதல் ஆண்டு மகசூல் எவ்வளோ, அடுத்த ஆண்டு மகசூல் எவ்வளோ, பதினேழு ஆண்டு மகசூல் எவ்வளோன்னு பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதில் முதல் ஆண்டு மகசூல் வந்து ஒரு அறுபத்தஞ்சி டன் வந்தது. அடுத்தது அறுபத்தி ரெண்டு, அப்புறம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, மூணு முறை தொடர்ந்து மூணு மூணு நினைவில் இருந்து சொல்கிறேன் நான். ஐம்பத்தி மூணு தொடர்ந்து மூணு முறை வந்தது. இடையில ஒரு முறை முப்பத்தி ரெண்டு டன் கூட வந்தது. அதுக்கு பிறகு நாற்பத்தி ஏழு வந்தது. நாற்பத்தஞ்சு சராசரியாக கடைசி நேரத்தில் மெயின்டைன் ஆச்சு. பதினேழாவது ஆண்டு நாற்பத்தாறு டன் வந்தது. இதெல்லாம் பதிவு பண்ணி நான் ஆராய்ச்சி கட்டுரையாகவும் சிஸ்டா மீட்டிங்லேயும் கொடுத்துருக்கேன். இது எல்லாம் இது என்ன வந்து பதிவாச்சு அதை அப்படியே அதை அதில் பதிவு போட்டிருக்கேன். கொஞ்சம் ரவுண்டப் பண்ணி போட்டிருக்கேன் அதை. அதாவது வந்து புள்ளியில் வரும். உதாரணமாக நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு மூணு டன்னுன்னுவாங்க. அப்படிலாம் இல்லாத ரவுண்டப் பண்ணி ரவுண்டாக போட்டிருக்கேன். அது என்னென்ன மகசூல் வந்து போட்டிருக்கேன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் தொடர்ந்து வந்து பயிர் சுழற்சி முக்கியம், கிராப் ரொட்டேஷன் ரொம்ப முக்கியம். இது ஒரு சோதனை முறையில் தான் நான் அது பண்ணேன். இதை வந்து எல்லா விவசாயம் பண்ணணும்னு நான் வந்து இதை அறிவுறுத்தலை. இது எப்படின்னா ஒரே பயிரை பண்ணக்கூடாது, தொடர்ந்து பண்ணக்கூடாதுன்றது தான் வந்து உண்மையான ஒரு தொழில்நுட்பம். இது ஆராய்ச்சியில் பண்ணால் மகசூல் குறையுதா, எப்போ ஏறுது, அதனால் என்ன பலன்றதுக்காக ஒரு சோதனை முறையில் பதினேழு ஆண்டு முயற்சி பண்ணேன். தொடர்ந்து பண்ணியிருப்பேன். அந்த நிலத்தில் ஏதோ ஒரு அந்த சிக்கல் வரும், அந்த நிலத்தை நான் கைவிட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அது மாதிரி அந்த அப்போ வந்து நான் அந்த அதிகபட்சம் முதல் நடவில் அறுபத்தி அஞ்சு, பின்னாடி நாற்பத்தாறு எடுத்திருக்கேன். அதே போல் இன்னொரு இடத்துல ஒரு கோ எண்பத்தாறு சேர் முப்பத்தி ரெண்டுன்னு ஒரு ரகம், அது ஒரு அருமையான ரகம், அது விவசாயிக்கும் நல்ல ரகம், சர்க்கரை ஆலைக்கும் நல்ல ரகம். அதை வந்து நான் ஒரு பன்னெண்டு ஆண்டு தொடர்ந்து சாகுபடி பண்ணி, அது அந்த பன்னெண்டாவது ஆண்டு கூட அதனுடைய கரும்புனுடைய பருமன் குறையில, கரும்புனுடைய கணுவுடைய தூரம் குறையில, மகசூல் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக எனக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அறுபது வரைக்கும் அப்போ வந்தது. இந்த கரும்புல பொதுவாக வந்து கொடி வந்து நிறைய கொடிக்கலை நிறைய மண்டிடும். நம்ம என்ன தான் நம்ம வந்து இப்போ நான் வந்து களைக்கொல்லிலாம் நான் பயன்படுத்துறதில்லை. களைக்கொல்லி பயன்படுத்தினா இதெல்லாம் கட்டுப்படுத்திடலாம். ஆனால் மண் இருக்க நுண்ணுயிர் செத்து போயிடும். அதனால் நான் களைக்கொல்லி பண்ணாத ஆட்களை வச்சு தான் நான் களை எடுப்பேன், ஆட்களை வச்சு தான் எடுப்பேன். அந்த வகையில் அது பன்னெண்டு வருஷம் வந்த பிறகு களைகள் நிறைய மண்டிச்சு, குறிப்பாக கொடிக்களைகள் நிறைய மண்டிச்சு. அதெல்லாம் நான் எடுக்க வேண்டியதாக போச்சு. இது இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அங்கக பொருள் நிறைய நம்ம கரும்பு சோகை, வேற நல்ல தொழு உரம், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து அதில் முக்கியமாக வந்து இந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த இந்த குருத்து பூச்சிக்கு சொல்லுவாங்க. இந்த குருத்து பூச்சிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா செவிடால், பீரோடான் இதெல்லாம் போடுன்னுவாங்க. அதெல்லாம் போட்டால் மண்புழுலாம் இறந்து போயிடும். மண்புழுலாம் அதுலேருந்து தான் நான் அந்த இந்த வந்து இயற்கை இடுபொருள் அதிகமாக கொடுக்கணும்னு இந்த கரும்புக்கு வந்து அதிலேருந்து அந்த அந்த ஃபியூரோடான் செவிடால் போடுறதே கிடையாது. இப்போ இந்த இந்த கரும்பு குருத்து பூச்சிக்கெலாம் வந்து ஊடு பயிராக போடுறது, ஊடு பயிராக சணப்பு தக்கப்பூண்டு போடுறது, இல்லைன்னா பச்சை பயிறு உளுந்து அப்படி சாகுபடி பண்ணிடுறது. அப்படி ஊடு பயிராக போட்டு அந்த மண் வளமும் அதில் கூடுது. அந்த ஊடு பயிராக போடுறதுனால என்ன பலன்னா அந்த அந்த தழை எல்லாம் கொட்டி மக்கி எருவாயிடுது. அந்த வேர் முடிச்சு மூலியமா அந்த அந்த தழை சத்தை கிரகிச்சு கொடுத்துருது. அந்த அந்த குருத்து பூச்சியை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. எல்லா எல்லாத்துக்கும் மேலே அது அதில் ஒரு நம்ம கூடுதலாக மகசூல் வருது. அந்த அந்த உயிர் மூடாக்குன்னுவாங்க. அந்த உயிர் மூடாக்க அந்த ஊடு பயிர் வந்து செயலாற்றுது, ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குது. இப்படி அது ஒரு பல வகையில் பல பலன்களை ஒன்றா உள்ளடக்கிது அது. அப்படி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊடு பயிர், இந்த மாதிரி அங்கக பொருள் இப்படிலாம் கரும்பு சாகுபடி மூலியமாக பண்ணோமா கரும்பு மகசூல் வந்து அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் மகசூல் கூட வருது. அப்படி நான் வந்து நான் முப்பத்தி ரெண்டு டன்னும் கரும்புல எடுத்திருக்கேன். அந்த தொடர் தொடர் பதினேழு வருஷம் கரும்புல எண்பது டன்னு எடுத்திருக்கேன். சராசரி மகசூல் அறுபது டன்னு அப்படி வந்திருக்கு. இந்த மண்ணுக்கு ஏற்ற மகசூல். இதே மகசூல் மற்ற இடத்துல வருமானா அது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் மகசூல் வரும். நம்ம என்ன சொல்ல வரேன்னா, அந்த கரும்பு விவசாயிகளுக்கு எந்த விவசாய எந்த கரும்பு ரகமாக இருந்தாலும் அந்த கரும்பு வந்து அதனுடைய தனிப்பட்ட குணங்கள் என்னன்னு முதல்ல தெரியணும். அந்த கரும்பு வந்து நல்ல முளைப்பு திறன் இருக்குமா, நல்லா கிளைக்குமா, கரும்பு சாயாது இருக்குமா, கரும்பு பூக்காத இருக்குமா, இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி கரும்பு ரகங்களை தேர்ந்தெடுக்கணும். முதல்ல தேர்ந்தெடுத்துட்டு அதை சாகுபடி பண்ணணும். இப்போ சாகுபடி வந்து இப்போ மூணு அடி பார், நாலு அடி பார், அஞ்சு அடி பார்னு அப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம கரும்பு வெட்டுறதுக்கு ஆட்கள் வந்து பற்றாக்குறை ஆயிடுச்சு. இப்போ வந்து எந்திரமயமாக்கிச்சு வந்து ஒரு வேளாண்மையே. இப்போ கரும்பு வெட்டுறது கூட எந்திரம் வந்துடுச்சு. அதுக்கு நாலு அடி நாலு அடி இருந்தால் போதும். இப்போ நீங்கள் அஞ்சு அடி பாருன்னு போட்டிங்கன்னா அது மல்டி பர்பஸ், எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த அஞ்சு அடி போட்டு நீங்கள் கரும்பு போட்டிங்கன்னா அதை சொட்டு நீர் போட்டுக்கலாம், இடை உழவு பண்ணிக்கலாம், டிராக்டரில் ஓட்டிக்கலாம், ஊடு பயிர் போட்டுக்கலாம், இப்படி அது ம மண் அணைச்சிக்கலாம். இப்படி பல விதமான பயன் இருக்குது. அந்த அறுவடை எந்திரத்து மூலியமாகவும் அதை எந்திரத்து மூலியமாகவும் நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். அப்படி அப்படி இப்போ தொழில்நுட்பம் மாறி வருது. இப்போ நீங்கள் வந்து அகலப்பார் அஞ்சடி பார் போட்டால் மகசூல் குறையும், மகசூல் அதிகம் வரும், இப்படி பல்வேறு கருத்து இருக்குது. உதாரணமாக இப்போ மூணு அடி பார் பாரம்பரியமாக போட்டதில் பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து நமக்கு வந்து கரணை வந்து மூணு அடி பாரில் வந்து ஒரு டன்னுன்றது நாலு டன்னு விதைக்கரணை தேவை மூணு அடி பாரில். இதே நாலு அஞ்சு அடி பாரு நாலு அடி பார் அஞ்சு அடி பாருன்னா மூணு டன்னு போதும். இப்போ நம்ம அந்த கரணுடைய அளவு குறையுது அதில், அப்போ மகசூல் குறைஞ்சிடும்னு ஒரு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இந்த அகலப்பார் போட்டால் மகசூல் கூடுதுன்னு வந்து ஆராய்ச்சியில் ஒரு ஒரு சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இதுக்கே நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அகலப்பார் வந்து அறிமுகப்படுத்தும் போது நான் வந்து ஒரு மூணு அடி பார் ஒரு ஐம்பது சென்ட்டு, அகலப்பார் ஒரு ஐம்பது சென்ட்டு ரெண்டும் சாகுபடி பண்ணி ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி பராமரிப்பு பண்ணி இந்த கரும்பு மகசூல் என்ன, அந்த கரும்பு மகசூல் என்ன, இந்த ஒவ்வொரு கரும்பையும் பார்த்து இதில் எத்தனை கணு இருக்குது. இப்போ மூணு அடி பார் பார்த்தீங்கன்னா அதில் எனக்கு சராசரியாக முப்பத்தி ரெண்டு கணு வந்தது, முப்பத்தி ரெண்டு கணு. அதே அகலப்பார் பார்த்தீங்கன்னா அது முப்பத்தெட்டு கணு அப்படி வந்தது, ஒரு ஆறு கணு கூட வந்தது, பருமனாகவும் இருந்தது, அந்த கணுவுடைய தூரம் கூடுதலாக இருந்தது. இப்படி நிறைய வித்தியாசம் இருந்தது. அப்புறம் நம்ம எடையை அந்த மகசூலை கணக்கு பண்ணால் இந்த மூணு அடி பாருக்கு என்ன மகசூலோ அதே மகசூல் தான் அந்த அகலப்பார்லேயும் வருது. இப்போ கூட அண்மையில் கூட ஒரு துறை சார்ந்த விஞ்ஞானி ஒருத்தர் கேட்டார், இது ரெண்டுத்துக்கு என்ன மகசூல் வித்தியாசம், அதில் அதிகமாக வருதான்னு. சில பேர் அதிக மகசூல்னு பதிவு பண்ணுறாங்க. என்னோட அனுபவத்தில் இந்த மூணு அடி பாரும் அஞ்சு அடி பாரும் ஒரே மகசூல் தான் வருது, இதில் வேறுபாடு இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு அஞ்சடி பார் ரொம்ப அவசியமானது. இதுக்கு பல பல அனுகூலங்கள் இருக்குது. நம்ம அஞ்சடி பாரில் இடை உழவு போட்டுக்கலாம், உள்களை மட்டும் பின்னால் வச்சு எடுத்துக்கலாம், ப பல மண் அணைச்சிக்கலாம், ஊடு பயிர் போட்டுக்கலாம், எல்லாம் எந்திர அறுவடை பண்ணிக்கலாம். அப்படி ப பல அனுகூலம் இருக்குது. இது அகலப்பார் போடும்போது நிறைய சூரிய ஒளி கிடைக்குது, நிறைய காற்றோட்டம் கிடைக்குது. நம்ம சோகை உரிக்கிற தொழில்நுட்பம் பண்ணோம்னா அந்த அகலப்பாரில் ரொம்ப எளிதாக உள்ளே போய் சோகையெல்லாம் உரித்து அதே போய் அதில் அதிலேயே மூடாக்கா போட்டுக்கலாம். இப்படி பல பர்பஸ் இருக்குது இதில். இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காலத்தில் போட்டது மூணு அடி பார் போட்டோம்னா இப்போ ஆள் பற்றாக்குறை, கூலி அதிகமாகி போச்சு. இப்போ வெட்டு கூலி அதிகமாகி போய் கரும்பு பரப்பே குறைஞ்சி வருது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து எந்திரமயமாக தான் விவசாயிகளுக்கு கை கொடுக்கும். நிறைய சக்கரை ஆலைகள்லாம் வேற இந்த மாதிரி கரும்பு பரப்பு குறைஞ்சதால அந்த சக்கரை ஆலையை மூடின்னு கூட வராங்க. அந்த மாதிரி நிலை. இது காரணம் என்னன்னா விவசாயிக்கு வந்து கரும்பு அந்த விலையும் போதில் அந்த வெட்டுக்கூலி வந்து கட்டுப்படாத நிலையில இருக்குது. யார் கட்டுப்பாடுலையும் இந்த வெட்டு ஆட்கள் இல்லை. வெட்டு ஆட்கள் நிறைய வேலை வாய்ப்பு பெருகிட்டதுனால அவங்க நகரத்து பக்கத்தில் இந்த கிராமம் இருக்கிறதுனால நகர நகரத்தில் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாம் நகரத்து வேலைக்கு அந்த கட்டட வேலைக்கு போயிடுறாங்க. கிராமத்தில் ஒரு ஆண் ஆட்களே பார்க்கறது வந்து அரிதாக இருக்குது. கரும்பு வெட்டு மட்டும் மட்டும் அதிக கூலி கேட்டு அப்போ வந்து இதில் ஒரு ஆதாயம் தேடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை வச்சு கரும்பு வெட்டினா கரும்பு சாகுபடி அந்த கரும்பு சாகுபடி பண்ணுறவங்களுக்கு லாபகரமாக இருக்காது. இதில் வந்து நான் என்னன்னா அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறது, இந்த பதிவு வந்து கரும்பு விலையை நிர்ணயம் பண்ணி சொல்லுது, கரும்புக்கு ஒரு டன்னுக்கு இவ்வளோ விலை. அதே போல் கரும்பு லோன் வாங்கினா இந்த பேங்க்கில் ஒரு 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 ஏக்கர் கரும்புக்கு இவ்வளோ விலை அப்படிலாம் நிர்ணயம் பண்ணுது. அதே போல் வெட்டுக்கூலியும் அரசாங்கமே நிர்ணயம் பண்ணி அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கினா இந்த கரும்பு சாகுபடி தொடர்ந்து நடைபெறும். சர்க்கரை ஆலைகள்லாம் தொடர்ந்து இயங்கிறதுக்கு இது வாய்ப்பாகும். ஏன்னா விவசாயிகள் வந்து வேற பயிருக்கு மாறிடுறாங்க. இப்போ கரும்பு இல்லையா, கரும்பு வந்து ரொம்ப செலவாகுதா, கரும்பு ஆள் கிடைக்கலையா, வேற பயிர் நெல்லுக்கு பயிர் மாறிடுறாங்க. அடுத்தடுத்து பயிருக்கு மாறினே இருக்கிறாங்க. இது பாதிப்பு விவசாயி கிடையாது, சர்க்கரை துறைக்கு பாதிப்பு, சர்க்கரை ஆலைகளுக்கு பாதிப்பு. நிறைய சர்க்கரை ஆலைக்கு போதுமான கரும்பு இல்லை. இப்போ எங்கள் பகுதியில் சர்க்கரை ஆலைக்கு போதுமான கரும்பு இல்லை. ஒரு எங்கே கரும்பு இருக்குதோ அங்கே வாங்குறாங்க. நம்ம பணம் இல்லைன்னா மனுஷங்கிட்ட மற்றவங்கிட்ட கடன் வாங்குற மாதிரி கரும்பே ஒரு சர்க்கரை ஆலை கடன் வாங்கி அரைக்குது. கடன் வாங்கி அரைக்கும் போது லாபம் எங்கே இருக்கும்? இப்படி பல விதத்தில் இந்த துறை சர்க்கரை துறை பாதிப்படையுது. அதனால் கரும்பு வந்து லாபகரமாக இருக்கணும்னா ஒரு கரும்பு வந்து கேஷ் கிராப்னுவாங்க.
ஆமாம், அந்த காலத்தில் கேஷ் கிராப் தான் அது. இப்போ கரும்பு லூஸ் கிராப் ஆயிடுச்சு. கரும்பு வந்து இழப்பீடு தான் அதிகம் விவசாயிகளுக்கு. அதனால் இதெல்லாம் அரசாங்கம் வந்து, நான் ஒரு நேரடியாக அனுபவப்பட்ட விவசாயி, கரும்புல வந்து ஒரு ஒரு லெட்டர் பேடு வச்சுன்னு ஒரு சங்கம் நடத்துகிற ஆளுங்க சொல்கிறது இல்லை. நான் நேராக வயலில் இறங்கி வயலில் அனுபவபூர்வமாக உணர்ந்து நான் நேரடியாக அதை உணர்ந்து அதை அதை தான் நான் தெரிவிக்கிறேன். நான் சொல்கிற தகவலில் வந்து இது த ஒரு ஒரு தவறான தகவலே இருக்காது. இது வந்து நம்ம நாடு தமிழ்நாடு சுபிட்சமாக வரணும், சர்க்கரை துறைலாம் நல்ல வளமாக வரணும், இந்த கரும்பு சாகுபடி மூலியமாக தொடர்ந்து நடணுன்ற பொது நோக்கோடு தான் அதை நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து அரசு முயற்சி எடுத்து பண்ணணும். நான் அந்த விட கருத்து கேட்பு கூட்டத்தில் கூட இந்த மாதிரி இந்த இந்த வெட்டுக்கூலி விவகாரம், அந்த கரும்பு விலை போதாதெல்லாம் நான் அந்த குறிப்பிட்டு எழுதியிருக்கிறேன். இது இனி வருங்காலையாவது பண்ணிச்சுன்னா அரசாங்கம் இதில் வந்து கவனம் செலுத்தி இந்த கரும்பு துறையை தக்க வச்சுக்கிறதுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணாங்கன்னா தொடர்ந்து கரும்பு சாகுபடி பரப்பு சர்க்கரை ஆலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு. இதனால தற்காலிக வந்து நஷ்டமே தவிர வேற கிராப் போயிடுறாங்க. இப்போ கரும்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசா பாராளுமன்றத்திலேயே பதிவாயிருக்குது. கரும்பு மூலியமா ஒரு இருபத்தஞ்சு துறைகளுக்கு இது மூலப்பொருள்னு பதிவாயிருக்குது. ஒரு மத்திய அமைச்சரே இதை பதிவு பண்றாரு. அப்படி ஒரு இத்த இருபத்தஞ்சு துறைகள் ஒரு மூலப்பொருளாக இருக்கிற கரும்பு வந்து விவசாயிங்க விரும்பி சாகுபடி பண்ணாத நிலை இருக்குது. அதே போல் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கே இந்த கரும்பு மொலாசஸ்லேருந்து வர ஒரு மது மதுபானம் மூலியமாக தான் ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருமானன்றாங்க. கரும்பால பெரிய ரெவன்யூ அரசாங்கத்துக்கு. அப்படி இருக்கும்போது கரும்பை உற்பத்தி பண்ணுற விவசாயிகளுக்கு உரிய ரெவன்யூ, அரசாங்கத்துக்கு பெரிய ரெவன்யூ, கரும்பு விவசாயிகளுக்கு உரிய ரெவன்யூ வரா மாதிரி பண்ணால் இது ரொம்ப இண்டஸ்ட்ரி வந்து தொடர்ந்து இயங்குன்ற முறையில் சொல்கிறேன். இப்போல்லாம் எத்தனால் உற்பத்தி பண்ண சொல்கிறாங்க. மத்திய அரசே வந்து எத்தனால் வந்து இ டுவெண்ட்டின்றாங்க. இ டுவெண்ட்டின்னா எத்தனால் வந்து ஒரு இருபது பங்கும் பெட்ரோல் எண்பது பங்கும் கலந்து விற்பனை பண்ணலான்னு அதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ எல்லாரும் எத்தனால் உற்பத்திக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கூட அதுக்குண்டான அரசாணையை வெளியிட்டு இருக்குது, அதுக்கான முயற்சி எடுக்குது. இப்போ கரும்பே இல்லைன்னா எத்தனால் எங்கே தயார் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நிலை வருது. கரும்புலையும் எத்தனால் பயன் தயார் பண்ணலாம், நெல்லில் பண்ணலாம், கோதுமையில் பண்ணலாம், இப்படி பல தானியத்தில் பண்ணலாம், மக்காசோளத்தில் பண்ணலாம், அப்படிலாம் இருக்குது. இங்கே நம்ம பகுதி வந்து அதிகமாக கரும்பு சாகுபடி பண்ணுறதுனால தேவையான அளவுக்கு சர்க்கரையும் தேவையான அளவுக்கு சர்க்கரை உற்பத்தி ஆயிடுச்சுன்னா எத்தனாலும் தயார் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணோமா விவசாயிகளுக்கும் சர்க்கரை ஆலை பணம் தரலாம், சர்க்கரை ஆலையும் லாபமாக இயங்குன்றது ஒரு ஒரு உழவனுடைய இது கருத்து. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தோம் அதை வந்து ஏன் காலம் கடத்துறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ இதை வந்து நான் வந்து விவசாயிகளுக்கு கரும்பு சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கு உள்ள குறைபாட்டை நான் சொல்கிறேன். இது தொழில்நுட்பம்னா இது பெரிய கடல் மாதிரி. இந்த இந்த கரும்பு சாகுபடி தொழில்நுட்பன்றது பெரிய கடல் மாதிரி. அந்த ஆ முதல் அக்கு வரை எல்லா தொழில்நுட்பத்தையும் இவங்க சீரிய முறையில் பண்ணாங்கன்னா தான் நல்லா வரும். ஒன்று அடிப்படை மண் வளம். அப்படி மண் வளத்தை பராமரித்து அந்த சரியான நல்ல கரும்பு ரகம், அப்படி பராமரிப்பு பண்ணி எல்லா நிர்வாகத்தையும் அவங்க முறையாக பண்ணாங்கன்னா கரும்பு வந்து வந்து விவசாயிக்கு போதுமான அந்த மண்ணுக்கேற்ற மகசூலை கொடுத்துருவோன்றத நான் இங்கே ஒரு கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு செய்தியாக சொல்கிறேன். இது வந்து இந்த கரும்பு விவசாயத்தில் தொழில்நுட்பம் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நான் சொன்னாலும் இது பெரிய தொடர் சங்கிலி போன்றது. இது நிறைய இது தொழில்நுட்பம் இருக்குது. அதில் நான் சுருக்கமாக அதை சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி கரும்பு சாகுபடி குறையிற காரணத்தையும் அரசாங்க கவனத்துக்கு போகணுன்றதுக்காக கரும்பு விலை போதலை, கரும்பு வந்து வெட்டுக்கூலி அதிகமாக செலவாகுது விவசாயிகளுக்குன்ற ரெண்டு காரணத்தையும் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த அளவில் நான் வந்து இந்த கரும்பு சாகுபடி சம்பந்தமாக இருக்கிற தொழில்நுட்பமும் அந்த குறைபாடும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.